பீத்திக்கிட்டு தெரிய வேண்டியது புதிய பேருந்து நிலையம். என்னத்த புதிய பேருந்து நிலையம்? போய் பாருங்க, சிதிலம் அடைஞ்சு சிதைஞ்சு போயிட்டு இருக்கு. 24 வருடமாக மக்கள் வரிப்பணத்தில் இருந்து கட்டப்பட்ட ஒரு புதிய பேருந்து நிலையம், ஒரு பேருந்து நிலையம் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரலன்னா உங்களுடைய வேலை என்ன? உங்களுடைய வேலை என்ன? எதுக்காக நீங்கள் அரசு பதவியில் இருக்கிறீங்க? என்ன பதவியில் இருக்கிறீங்க? தினசரி உங்களை கடந்து போய் கொண்டிருக்கும்னா அதுதானா? போய் பாருங்க. 91ஆம் ஆண்டு தொடங்கினது. அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு மறுபடியும் அதை சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரத்திற்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் எங்கேயாவது மக்கள் அதை பயன்படுத்திருக்கானா? அதை பயன்படுத்தி இருக்காங்களா? யாராவது நீங்க உள்ள போயிருக்கீங்களா? அதுல எப்படி இருக்கணும்? சமூக விரோதிகளின் கூடாரமா மாறி இருக்குங்க. சமூக விரோதிகளின் கூடாரமா மாறி இருக்கு. இதை விட என்ன கேவலம் இருக்கு? இவ்வளவு பெரிய பேருந்து நிலையத்தை கட்டிவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் தமிழ்நாட்டில் ஒரு பேருந்து நிலையம் 24 வருடங்களாக இருக்கிறது என்றால் அதை அத்தனையும் பார்த்துவிட்டு கடந்து போகிற நீங்கள் எப்படியான அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் என்பதை உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உண்மையில் ரோசமான வெக்கம் இருக்கிறது என்றால் உடனடியாக அதை சரி செய்ய நீங்கள் முனைவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். பொம்பளை பட்டு புடவையில் பட்டு இருக்கும் கரை பட்டு புடவையில பட்ட பட்டையா அது போல கரை வெட்டி மட்டும் கட்டிக்கிட்டு எல்லாம் நிலைமை தெரியுது. ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கானுங்க? எதுவும் கிடையாது. அப்புறம் என்னங்க நிர்வாகத்தின் தலைவர், பொருளாளர், என்ன செயல் அலுவலர்? எதுவும் செய்யாத நீ செயல் அலுவலர், செத்த அலுவலர். எதுவும் செய்யாத நீ என்ன செயல் அலுவலர்? நீ செத்த அலுவலர். அதான் சொல்லணும். நீங்க எத்தனை காலம் இந்த போராடுறது? இந்த போராட்டத்தை நான் மருத்துவமனைக்காக, பேரூராட்சிக்காக நான் இந்த போராட்டத்தை புறவழிச்சாலை குப்பைக்காக ஆரம்பித்தது ஒரு வருடம் கடந்து போச்சு. இதே நாள்ல அப்ப கொடுக்கப்பட்ட மனு இதுவரைக்கும் பரிசீலனை கூட பண்ணலங்க. என்ன பண்ண அதிகாரிகள்? ஒன்றை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இங்கு என் செய்தியை செவிக்குள் வாங்குகிற உங்களுக்கு செல்ல தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உங்களிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்கிற திமிர், அதனால ஆடுறீங்க, அதனால ஆடுறீங்க. Naamtamilar கட்சியுடைய பிள்ளைகளுக்கு எங்களுக்கு தினசரி இனி வேலை என்ன தெரியுமில்ல? வாரம் ஒரு கூட்டம், ஆர்ப்பாட்டம், தெருமுனை கூட்டம். இங்க இல்ல, தெரு தெருவா நீங்க 18 வாரத்துல எங்கெல்லாம் இருக்கீங்களோ அங்கெல்லாம் கூட்டம் நடக்கும். அந்த ஏரியால என்ன, அந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வைப்போம், மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்போம். Naamtamilar கட்சியுடைய போராட்டமாக இருக்கிற இந்த போராட்டத்தை மக்கள் போராட்டமாக மாற்றுவோம். உங்கள் அரசியல் அதிகாரத்தை பிடுங்கி எறிவோம். அப்போது ரோட்டில் நிறுத்தி வைத்து விட்டு சொல்வோம், பாருங்கள் Naamtamilar அரசு என்ன செய்கிறது என்று சொல்வோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naamtamilar.